அரிய வகை செம்பிரண்டை. பிரண்டையிலே வந்து நிறைய வகைகள் இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் ரேர் வெரைட்டிங்க, அதிகமாகலாம் கிடைக்காது. ஏதோ ஒரு ஒரு மலைகளில் வந்து இது இருக்கும். இதை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருந்தப்ப இன்ஸ்டாவில் ஒருத்தர் வந்து கரெக்டாக இது வந்து செம்பிரண்டை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். கரெக்டாக இது வந்து செம்பிரண்டை தாங்க. சனிக்கிழமை பெருமாள் சாமி மலைக்கு போயிருந்தப்ப அங்கே செம்பிரண்டை செடிகள் வந்து ஒரு நாலஞ்சு செடிகள் புதர் மாதிரி இருந்துச்சுங்க. நிறைய டீட்டெயிலாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா சார்ஜ் இல்லாதனால. அதுலேருந்து ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இது பார்க்குறக்கு அப்படியே வந்து திராட்சை கொடிகள் மாதிரி தான் இருக்குங்க. அதோட இலைகள் அமைப்பு எல்லாமே வந்து திராட்சை கொடி மாதிரி தான் இருக்குது. அதோட பூக்கள் பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் காய்கள் பார்த்துக்கோங்க. செம்பிரண்டை அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். வெளிப்பூச்சிக்கு வந்து கால் முட்டி வலிக்கு, அதுக்கப்புறம் வந்து எலும்பு முறிவு, ஸோ இதுக்கெல்லாம் வந்து அரைச்சி பத்து மாதிரி போட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். சில பேர் வந்து இதை உணவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க, சில பேர் வந்து வெளிப்பூச்சிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்றாங்க. அதனால் இந்த மருத்துவ பயன்கள் மட்டும் எனக்கு சரியாக தெரிலிங்க. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் தட்டி விட்டு போங்க, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், நானும் தெரிஞ்சுப்பேன். இது வந்து இந்த வகை ஒரு பிரண்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா பிரண்டையிலே வந்து நிறைய வகைகள் இருக்குது, அதில் இதுவும் ஒரு வகை. இந்த பிரண்டையில் வந்து கிழங்கு இருக்குங்க. அந்த கிழங்கு வந்து மஞ்சள் கலரில் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய மலைகளில் வந்து இந்த செம்பிரண்டை நான் தேடி இருக்கேன். ஆனால் நானாக வந்து போகும்போது அதுவாக என் கண்ணில் பட்டுச்சு இந்த செம்பிரண்டை. இதுதான் செம்பிரண்டை, நல்லா பார்த்துக்கோங்க சரிங்களா.